அவர்கள் இறந்தவர்களுடைய உடல்களை எப்படி கொண்டு வரலாம் என்பது தொடர்பான ஒரு முழுமையான அந்த ஆலோசனை என்பது தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த ஆலோசனையில் ஏற்கனவே வெளியுறவுத்துறை அதிகாரிகளுடன் தமிழக இந்த அயலக நலத்துறை அதிகாரியுடைய ஏற்கனவே இன்று காலை நேரடியாக தொடர்பு கொண்டு அவர் அங்கு இருக்கக்கூடியவர்களுக்கு என்னமான உதவிகள் வேண்டும், அவர்களை உடனடியாக தொடர்பு கொண்டு கேளுங்கள் என்ற ஒரு அறிவிப்பை ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல அங்கு இருக்கக்கூடியவர்கள் இந்திய தொடர்பு கொள்வதற்கு உதவி எண்களும், அதே போல தமிழகத்தை நேரடியாக தொடர்பு கொள்வதற்கு உதவி எண்களும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி சூழ்நிலையில் தான் இந்த ஆலோசனை நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இறந்தவர்களுடைய உடலை எப்படி உடனடியாக தமிழகத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்பது குறித்தும், அதே போல அங்கிருந்தவர்களை டெல்லி கொண்டு வரப்பட்டு அங்கிருந்து தமிழகத்துக்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளை எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒரு முழுமையான ஆலோசனை தற்போது தமிழக முதல்வர் ஈடுபட்டு வருகிறார். இந்த ஆலோசனைக்கு பிறகு செஞ்சி மஸ்தான் அவருடைய அலுவலகத்திற்கு வந்த பிறகு இங்கிருந்து நேரடியாக வெளியுறவுத்துறை அதிகாரிகளை தொடர்பு கொண்டு அவர்களுக்கு என்ன ஒரு உடனடியாக தேவைப்படுகிறது, அவர்களை உடனடியாக எப்படி தொடர்பு கொள்வது என்ற பல்வேறு கட்ட ஆலோசனை ஈடுபட உள்ளதாகவும் தற்போது தகவல் வெளியாகிறது. பிரீதா.
தற்போதைய நிலவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தாமோதரன். இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும். இணைந்திருங்கள் tamil janam செய்திகளோடு.
Tamil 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 Janam.